உங்கள் மக்களுங்க அது. உங்களை பேச்சை கேட்க மாட்டேன்னாலும் அவனை அப்படியே தண்ணி தெளிச்சு விட்டுருவீங்களா? அந்த கேள்வி எழுதா இல்லையா? அப்போ அங்கே யார் ட்ரிகர் பண்ணது? அங்கே யார் தடியடி கொடுக்கறதுக்கான அனுமதி கொடுத்தது? ஏன் லைட் ஆஃப் பண்ணீங்க? ஏன் கரண்ட் கட்டாயி கட்டாயி வந்துச்சு? எதுக்காக ஆம்புலன்ஸ் வந்துச்சு? பத்தாயிரம் நிமிஷத்தில் எப்படி அன்பில் போய் மகேஷ் அங்கே வந்தார்? பத்தாயிரம் நிமிஷத்தில் செந்தில் பாலாஜி அவர் எப்படி வந்தார்? இந்த கேள்விக்கெல்லாம் பதில் வேணுமா இல்லையா? சிறுமைப்படுத்தணும்னு சொல்லுங்க. அழுகைன்றது எல்லாருக்கும் காமனுங்க. அதே இது பள்ளி கல்வித்துறை சம்பந்தப்பட்ட குழந்தைகளும் சுற்றுச்சுவர் இடிஞ்சு விழுந்து இறந்தப்ப ஏன் அழுகலைன்னு நீங்கள் கேட்குறேன். அதுக்கு பதில் இல்லை. அதுவும் குழந்தை தானே, பக்கத்து வீட்டு குழந்தையாது. கழிப்படை செவரு வந்து செத்தாங்க தெரியுமா தெரியாது அவங்களுக்கு? எத்தனை குழந்தைங்க வந்து கழிவுநீர் தொட்டியில் வந்து சாகுது பள்ளிக்கூடத்தில் தெரியுமா உங்களுக்கு? வரனா இந்த மாதிரி அவசரத்தை நீங்கள் காட்டுறதுக்கான இந்த அவசரத்தை போலீஸ் துறையிட்ட நீங்கள் ப்ரெஷர் பண்ணி அதிகமான போலீஸ் துறை ஆட்களை வர வச்சோ, மாண்புமிகு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதுதான் கேட்குறாரு, ஏன் போலீஸ் அவ்வளோ கம்மியாக இருக்கீங்க? அவங்க ரவுண்டானால, கரூர் ரவுண்டானால, பஸ் ஸ்டாண்ட் ரவுண்டானால கேட்குறாங்க. ஏன் அங்கே அனுமதி தராமல் வேலு வேலுசாமிபுரத்தில் கொடுக்குறீங்க? அதே ரவுண்டானால தான் உதயநிதி பிரச்சாரம் பண்ணாரு, அதே ரவுண்டானால தான் ஸ்டாலின் அவர்கள் பிரச்சாரம் பண்ணாரு. அப்போ திமுகவுக்கு மட்டும் அனுமதி கொடுப்பீங்க, எடப்பாடி அவர்கள் கேட்டாலும் விஜய் அவர்கள் கேட்டாலும் வேலுசாமிபுரத்தில் தான் கொடுப்பீங்களா? அது என்ன ஒரு ஒரு கண்ணில் வெண்ணையும் ஒரு கண்ணில் சுண்ணாம்பு வைக்கிறீங்க?
அனைவருக்கும் வணக்கம். நம்முடன் இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் வி கே வெங்கடேசன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் ஜி.
கரூர் துயர சம்பவம் நடந்திருக்கு சார். இதற்கு காரணம் வந்து தவெக தலைவர் விஜய் அப்படின்னும், ஒரு சிலர் வந்து இல்லை அவரை பார்க்க போன மக்கள் தான் அப்படின்னும், ஒரு சிலர்லாம் வந்து இல்லை இல்லை ஆளும் கட்சியான திமுக தான் வந்து சரியான செயல்பாடு இல்லை அப்படின்னு ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மாதிரி வந்து ஒரு விளக்கம் கொடுத்துட்டு இருக்காங்க. ஒருத்தர் மீது குற்றம் சாட்டிட்டு இருக்காங்க. இதுல உண்மையான குற்றம் யார் மீது, உங்களுடைய கருத்து என்ன?
இல்லை, அது உண்மையான குற்றம் யாருன்றது சிபிஐ விசாரணை வச்சு தான் கண்டுபிடிக்க முடியும். அதுதான் ஃபஸ்ட்டு. நம்ம வந்து வலைதளத்தில் பார்த்ததும் நேரடியாக ஒரு கேமரா ஃபுட்டேஜ் பார்த்ததும் தலைவர்கள் அங்கே சந்திக்கிறப்ப ஒரு கோட்டு ஒரு பேட்டியை வச்சு தான் பொது வழியாக நம்ம வந்து கருத்துக்களை தெரிவிக்க முடியும்.
ம் ஓகே.
இன்றைக்கி வந்து அருணா ஜெகதீசன் தலைமையில் தனிநபர் குழு ஒன்று அமைச்சிருக்காங்க. அவங்க போய் விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க ஒரு அறிக்கை கொடுப்பாங்க. எங்களுடைய தேசிய ஜனநாயக கூட்டணியில் நட்டா அவர்களுடைய வழிகாட்டுதல் படி அதனுடைய உண்மை அறியும் குழுன்னு சொல்லிட்டு தலைவியாக ஹேமா மாலினியும் தேஜஸ்வி சூர்யாவும் அனுராக் தாக்கூர்னு சொல்லி எட்டு பேர் கொண்ட குழு இன்றைக்கு கரூரில் முகாமிட்டு அதற்கான அறிக்கையை தயார் பண்ணுறாங்க. பாதிக்கப்பட்டவர்களும் அங்கே எப்படி விபத்து நடந்தது, யாரால் நடந்தது, என்னன்றதை சப்ஜெக்டை தேர்ந்தெடுத்து அதை முழு வடிவமாக்கி அதை எடுத்துகிட்டு போய் டெல்லியில் அவங்க சப்மிட் பண்ண போகிறாங்க. நேற்று வந்து மாண்புமிகு பிரதமர் மோடிஜி அவர்கள் சார்பாக மன் மத்திய இணையமைச்சர் மத்திய இணையமைச்சர் திரு முருகன்ஜி அவர்களும் மத்திய நிதித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமனுடைய தலைமையில் வானதி சீனிவாசன் இன்னும் பிஜேபியோடைய மாநில தலைவர் நயினார் தலைமையில் பாதிக்கப்பட்டவர்கள் நேரடியாக சென்று அவர்களுக்கான ஆதரவை கொடுத்து மோடிஜி அவர்களுக்கு நிவாரணத் துறை விரைவு வழங்க போகிறோம். ஒரு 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 நபருக்கும் வந்து நாற்பத்தி ரெண்டு பேருக்கும் ஒரு லட்ச ரூபா கொடுக்குறோன்ற அறிவிப்பையும் நேற்று அறிவிச்சிருக்காங்க. இது வந்து இங்கே இருக்கக்கூடிய அரசாங்கம் வந்து ஒரு வேலையை தொடங்குவதற்கு முன்னாடி மத்தியில் அதனுடைய வேலைகளை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எல்லா அரசாங்கம் எல்லா கட்சிகளும் கோரிக்கை என்ன வைக்குதுன்னா, தனிநபர் ஆணையம் வைத்து இங்கே இந்த இங்கே இருக்கக்கூடிய அரசாங்கம் தன்னுடைய பாதுகாப்பின்மையுடைய செயலிலிருந்து தப்பிக்கக்கூடாது, சிபிஐ விசாரணைக்கு இந்த அரசாங்கம் உத்தரவிடணும் அப்படின்னு தான் கேட்குறாங்க. ஏன்னா சிபிஐ அரசாங்கம் உள்ளே வந்தால் தான் கரெக்டாக அவங்க சொல்கிற செய்திகள் உண்மையாக இருக்குமான்ற நம்பிக்கை மக்களுக்கு ஏற்படும். இப்போ வந்து அருணா ஜெகதீசன்றதை அவசர அவசரமாக வந்து அவங்க உடனே வச்சுட்டாங்க, நாங்கள் வந்து குழு வச்சுட்டோம், அருணா ஜெகதீசன் தலைமையில் குழு வச்சிட்டோம்னு சொல்லிட்டு போலீஸ் சம்மந்தப்பட்ட கேள்விகளை எடுத்துன்னு போய் நம்மளுடைய பொறுப்பு டிஜிபிட்ட நம்ம செய்தியாளர்களோ பப்ளிக்கோ கேள்வி வைக்கிறப்ப அவர் அதுலேருந்து ஈஸியாக தவிர்க்கிறாரு, ஈஸியாக எஸ்கேப் ஆகுறாரு. என்ன சொல்கிறாரு? தனிநபருடைய அருணா ஜெகதீசன் தலைமையில் ஒரு ஆணையம் வச்சுருக்கோம், அந்த அறிக்கை வந்தோன்னு சொல்லிடலாம் அப்படின்னு அவர் போயிடுறாரு. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை போய் கேட்குறாங்க, இந்த மாதிரி அசம்பாவிதம் நடந்திருக்கே, இதுக்கு யார் காரணம்னு நினைக்கிறீங்க, விஜய் அவர்களை கைது பண்ணுவீங்களா, மற்ற செய்திகள் பற்றி உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்கிறப்ப அவரும் வந்து அருணா ஜெகதீசன் தலைமையில் தனிநபர் ஆணையம் வச்சுட்டோம், அவங்க அறிக்கையை வந்து பார்த்தா இதை பற்றி சொல்லுவோம்னு சொல்லிட்டு எஸ்கேப் ஆகிறாங்க. சட்ட ரீதியாக இதற்கான பிரச்சனையிலேருந்து எஸ்கேப் ஆகுறாங்க. ஃபார்மாலிட்டியாக அவங்கவுங்க போய் விசிட் பண்ணி அதற்கான ஃபோட்டோ ஷூட்டை மட்டும் பண்ணுறாங்க. இப்போ கரூரில் நாற்பத்தோரு பேர் இறந்துருக்காங்க. இப்போ விழுப்புரத்தை சேர்ந்த ஐயப்பன் வந்து இந்த பிரச்சனைக்கு காரணம் திமுக தான், குறிப்பாக செந்தில் பாலாஜி தான் காரணம்னு சொல்லி க கடிதம் எழுதிவிட்டு தவெக தொண்டர் இன்னைக்கு தூக்கி போட்டு செத்தே போயிட்டார். இன்றைக்கி நாற்பத்தி ரெண்டு பேர் செத்துருக்காங்க, இருபது பேர் காயமுற்று சிகிச்சை பெறுறாங்க. அப்போ இந்த நாற்பத்தி ரெண்டு பேர் செத்ததுக்கு உடனடியாக தன்னுடைய துபாய் பயணத்தை வந்து பாதியில் விட்டு விட்டு வந்த துணை முதலமைச்சரை நம்ம வந்து மதிக்கிறோம், வரவேற்கிறோம். ஆனால் வந்து ஃபோட்டோ ஷூட் எடுத்துகிட்டு மறுபடியும் துபாய் போகிறாருன்னா இவங்கெல்லாம் என்ன மாதிரி உணர்வாதத்தில் இருக்காங்கன்ற ஒரு கேள்வி எழுதா இல்லையா? எல்லாருக்குமே எழுதும்ல. அப்போ எதுக்கு உதயநிதி அவர்கள் இங்கே வந்தார்னா ஃபோட்டோ ஷூட் எடுக்க வந்தாரா? அப்போ அப்போ ஏற்கனவே அவர் ரெண்டு பேரும் அப்பாயின்ட் பண்ணிட்டோம், ஒருத்தன் அழுதுகிட்டே இருக்காரு, மகேஷ் பொய்யாமொழி அழுகிறாரு, ஓகே அவர் ஓகே. செந்தில் பாலாஜி அமாவாசை மாதிரி அப்படியே குனிஞ்சிருக்காரு, அவர் ஓகே. நம்ம வந்து அட்டண்டன்ஸ் மட்டும் போட, ஏன்னா துணை முதலமைச்சராக இருக்கும் வரலன்னு சொல்லக்கூடாதனால அட்டண்டன்ஸை போட்டு ஸ்டார்ட் ரெடி கேமரா ஆக்ஷன் அப்படியே போட்டு எல்லாரையும் பார்த்துட்டு டேக் ஓகே நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன் அப்படின்னு போகிறாரா? இது என்ன இது இது அப்போ இது இவர்கள் வந்து ஒரு ஒரு ஃபார்மாலிட்டிக்கான அரசியல் நகர்றாங்களா, இல்லை மக்கள் நம்மளுடைய மக்கள் செத்துருக்காங்க நாற்பத்தி ரெண்டு பேர், ஒவ்வொரு நாற்பது குடும்பமும் அழுது புரண்டு இருக்கிறது, ஒவ்வொரு நாற்பது குடும்பத்தோட வீட்லேயும் பணம் வந்து உட்காந்து படுத்து கிடக்கிறது. அப்போ நீங்கள் துபாயில் போய் ஒரு ஃபோட்டோ ஷூட்டோ துபாயில் போய் சாப்பாடு சாப்பிட்டா அவங்க சாப்பாடு இறங்குமா? நான் கேட்குறேன், இறங்குமா?
திமுக வந்து இதில் இந்த கரூர் மேட்டரை வந்து சீரியஸாக எடுக்கலை, அவங்க வந்து மக்களை வந்து சீ சீரியஸாக எடுக்கிற மாதிரி ஏமாத்துறாங்கன்னு சொல்ல வரீங்களா?
இல்லை, திமுக சீரியஸாக எடுக்கலன்னு சொல்ல வரலங்க. அந்த இன்னைக்கு விஜய் அவர்கள் வந்து பத்தாயிரம் பேர் கூடுற இடம்னு சொல்லியிருக்காரு. அவங்களோட நாங்கள் வந்து அனுமதி கொடுத்துட்டோம். பதினோரு நிபந்தனைகளை கொடுத்து நாங்கள் அனுமதி கொடுத்துட்டோம். அங்கே திடீர்னு முப்பதாயிரம் பேர் கூடனா நாங்கள் என்ன பண்ண முடியாதுன்னு சொல்லி திமுக தன்னுடைய பொறுப்பிலிருந்து விலக பார்க்குறது. அப்படி விலக முடியாது. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இப்போ ஒரு ரெண்டு பேர் வந்து ஒரு சின்ன ஒரு ஒரு ரொம்ப பிரபலமான ஒரு ரோ ரோட்டில், ஒரு பெரிய ரோட்டில் மூணு நாலு சிறுவர்கள் விளையாண்டுட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு கிரிக்கெட் விளையாண்டுட்டு இருக்காங்கன்னா நீங்கள் அந்த பக்கம் கிராஸ் பண்ணுறப்ப, வண்டியில் கிராஸ் பண்ணுறப்ப என்ன சொல்லுவீங்க? தம்பி இங்கே விளையாடாதப்பா, இங்கே விளையாடக்கூடாதுப்பா, இடிச்சிருவோம்ப்பா அப்படின்னு தானே சொல்லுவீங்க. திருப்பி விளையாடுறப்ப ஒரு கண்டிப்பாக அப்படி போய் நில்லுப்பா, விளையாடக்கூடாதுன்னு சொல்கிறேன், என்னப்பா வண்டி கிண்டி ஏற்றிருப்பா அப்படி தானே நம்ம சொல்லுவோம். நீங்கள் சொல் பேச்சு அவங்க கேட்கலனாலும் நம்ம இறங்கி அப்படி தானே சொல்லுவோம். நான் சொல்கிறேன் நீ கேட்கல, அவன் மேலே வண்டியை விட்டு சாவடிச்சிருன்னு சாவடிச்சிருவீங்களா?
இல்லை, அப்படியா?
அதுதான் இங்கே நடக்குது. இரண்டு பேர்கள் மாதிரி தான் மக்கள் வந்து அவங்களுடைய தொண்டர்கள் சொல் பேச்சு கேட்க மாட்டேன்றான். அவன் இளம் வயசு அந்த மாதிரி இருக்குது. பதினஞ்சு வயசுலேருந்து இருபது வயசுல யார் பேச்சும் கேட்க மாட்டேன்றான். மரத்து மேலே ஏறுன்னு விஜய் சொல்கிறாரா, அவன் தான் ஏறுறான். பேனர் மேலே ஏறி தொங்குன்னு விஜய் சொல்கிறாரா, அவன் தான் தொங்குறான். சரியா? மற்ற கடைகள் மேலே சேத, பொது செல்வங்களுக்கு சேதம் விளைவிங்கன்னு விஜய் சொல்கிறாரா, அவன் செய்கிறான். அவனுடைய வயது அந்த மாதிரி செய்ய தூண்டுறது. அவன் அப்படி செய்கிறான்ற ஒரே காரணத்துக்காக எனக்கு அவனுக்கு சம்மந்தம் இல்லைன்னு போலீஸ் தட்டி கழிக்க முடியாதுல்ல. அந்த கேள்வி எழுதலை. சின்ன பசங்க விளையாடுறப்ப எப்படி நான் அந்த உதாரணம் சொன்னேன்னா, போலீஸ் அவங்களை கூப்பிட்டு அறிவுறுத்தணும், அதற்கான தண்டனை வழங்கணும், அவங்கள வந்து அந்த இடத்துல இருந்து அப்ரூவ் வேலையில் போலீஸ் பண்ண வேண்டிய வேலைங்க அது. இப்போ பதினோராயிரம் பேர் தான் கூடுவாங்கன்னு நீங்கள் சொன்னீங்க, அதுக்கு ஐநூறு போலீஸ் போட்டிருக்கீங்க. முப்பதாயிரம் பேர் கூட்டிட்டாங்கல்ல, அப்போ மேற்கொண்டு ஃபோர்ஸ் நீங்கள் போடணும்ல. அப்போ என்ன தூங்கிட்டு இருக்காங்க போலீஸு? பத் உங்களோட உளவுத்திறன் எங்கே இருக்குது? இங்கே உளவுத்திறன் ஒன்று வச்சுருக்கீங்களே சார், நீங்கள் வந்து பதினோராயிரம் தான் சார் நீங்கள் லிஸ்ட்டில் கொடுத்துருக்கீங்க, பர்மிஷன் போட்டிருக்கீங்க. ஏன்னா எங்களை உளவுத்துறை டிஐஜியாக நான் சொல்கிறேன், இங்கே முப்பதாயிரம் பேர் கூட போகிறான் சார், நீங்கள் போட்டிருக்க போலீஸ் ப்ரொடெக்ஷன் பத்தாது சார், ட்ரோன்ஸ் வேணும் சார், கண்ட்ரோல் ரூம் ஒன்று பண்ணும் சார், இதுதான் சார் பிரச்சனை, தயவுசெய்து பண்ணுங்கள் சார்னு சொல்லிட்டு வாக்கி டாக்கில் கொடுப்பாங்க. கொடுப்பாங்களா இல்லையா?
கண்டிப்பாக
அப்போ உடனே என்ன பண்ணணும்? இந்த போலீஸு பக்கத்தில் நாமக்கல்னா அங்கேருந்து ஃபோர்ஸ் இறக்கணும், சேலத்துலேருந்து இறக்கணும், கோயம்புத்தூர்லேருந்து இறக்கணும், திருப்பூர்லேருந்து இறக்கணும். ஃபோர்ஸை இறக்கி நீங்கள் அதிகப்படுத்தணும்ல, ஏன்னா ஆட்கள் அதிகமாகறாங்க. அப்போ பதினோராயிரம் பேருக்கு நான் ஐநூறு பேர்னா முப்பதாயிரத்துக்கு பேர் அதே ஐநூறு பேர் போலீஸ் எப்படி பத்தும்? இது ஒரு பேசிக் தானே. அப்போ முப்பதாயிரம் பேர் கூட்டிட்டானா உடனே ட்ரோனை நீ பறக்க விடணுமா இல்லையா? அதான் அவன் வேலை.
கண்டிப்பாக.
போலீஸ் வேலை என்ன? கண்ட்ரோல் ரூம் போடணும், நாலு டிவியை வைக்கணும், ட்ரோனை பறக்க விட்டு எங்கே மக்கள் அடர்த்தியாக இருக்கிறாங்க. அப்போதுக்கப்புறம் விஜய் மேலே கேஸ் போடுறது, விஜயால அரெஸ்ட் பண்ணுறதுலாம் அடுத்த கதை. அவன் தண்ணி கொடுக்கல, தண்ணி கொடுக்குறான்றது, பதினோராயிரத்துக்கு மேலே அவர் வந்து ஆட்களை சேர்த்தது, நிபந்தனைகளை மீறினதெல்லாம் நீ கேஸ் போட்டுக்கோ, அது தனி கதை. ஆனால் அங்கே மக்களை பாதுகாப்புற வேலை யார் ரெஸ்பான்சிபிலிட்டி? ஆளுங்கட்சி தான் ரெஸ்பான்சிபிலிட்டி. ஒருத்தன் கூட்டத்துக்கு வரானா யாரை நம்பி வரான்? போலீஸ்துறை அனுமதி கொடுத்துச்சு. அனுமதி கொடுத்துட்டா அந்த கூட்டத்தை ஒரு உயிர் சேதம் இல்லாமல் நடத்தக்கான கண்டிஷனைஸ் பண்ணுறது தான் அந்த காவல்துறையோட வேலைங்க. அப்படியே அனுமதி கொடுக்குற, அனுமதி கொடுக்காத பதினோரு நிபந்தனைகள் கொடுத்தீங்க, அனுமதி கொடுத்தீங்கன்னா அனுமதியில் ஒரு உயிர் நீங்கள் பலியிடக்கூடாது. அப்போ நீங்கள் ட்ரோனை மேலே போலீஸ் தரப்பில் பறக்க விட்றீங்க. அப்போ அந்த ட்ரோன் வந்து ஒரு இடத்துல பார்க்கும், ஒரு சதுர ஒரு சதுர மீட்டருக்கு நாலு பேர் தான் நிற்கணும், அங்கே நாற்பது நாற்பது பேர் நிற்கிறான், அங்கே ஆக்சிஜன் கிடைக்காது. கேட்டுங்களா? ரொம்ப நேரமாக பெண்கள் அந்த இடத்துல குழந்தைய வச்சு நிற்கிறாங்க, குழந்தை வந்து அழுதுகிட்டே இருக்குது. ட்ரோனில் தெரியுமா தெரியாதா? அப்போ என்ன சொல்லுவான்? ரெண்டு அதிகாரிகள் அனுப்புவான், அந்த பெண்களை அங்கேருந்து அப்புறப்படுத்து, இல்லை அந்த பெண்களுக்கு முதலுதவி கொடு, அந்த பெண்களை வந்து பாதுகாப்பு எடுத்துட்டு போ. இது பண்ணுறது தாங்க போலீஸு.
இதுக்கு தானே போலீஸ் வச்சிருக்கோம். நீ தடியடி நடத்துறதுக்கு போலீஸ் வைக்கிறோம். இப்போ ஒரு இடத்துல வந்து இப்போ வந்து என்ன எல்லாருமே டவுட்டாக சொல்கிறாங்க. மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி கூட தன்னுடைய கேள்விகளை முன் வச்சிருக்காரு. ஏன் அடிக்கடி கரண்ட் கட்டாச்சுன்னு ஒரு கேள்வி வைக்கிறார். இங்கே பதில் இல்லை. ஏன் திடீர்னு ஒரு ஆம்புலன்ஸ் வருது? கூட்டம் நடந்துட்டு இருக்கப்ப அங்கே ஆம்புலன்ஸ், ஏன்னா எடப்பாடியோடைய எல்லா பிரச்சாரத்திலையும் ஆம்புலன்ஸ் டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இங்கே விஜய்க்கும் ஆம்புலன்ஸ் வச்சு டிஸ்டர்ப் பண்ணுறாங்க. யார் அந்த ஆம்புலன்ஸை ஓடிட்டு வந்தது? மூணாவது, தடியடி கொடுக்கறதுக்கான பர்மிஷனை எந்த போலீஸ் அதிகாரி வழங்கினாங்க? சும்மாலாம் தடியடி அடிச்சிட முடியாதுங்க. முட்டி கீழே அடிக்கணும்னாலும் ஹையர் அத்தாரிட்டிகிட்ட பர்மிஷன் வாங்கணும். யார் உங்களுக்கு பர்மிஷன் கொடுத்தது? அப்போ இங்கே இருக்கக்கூடிய எஸ்பி எங்கே போனார்? மாவட்ட கலெக்டர் எங்கே போனார்? இவ்வளோ அசம்பாவிதம் நடந்தோன்னே ஏன் எஸ்பியை தூக்காமல் இருக்கீங்க? மாவட்ட கலெக்டரை ஏன் மாற்றாமல் இருக்கீங்கன்ற கேள்வி வைக்கிறாரு. அது நியாயம் தானே?
அதே மாதிரி வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி ஹேமாலினி அவர்கள் மீது அவர்கள் தலைமையில் வந்து ஒரு உண்மையை அறியும் குழு ஆரம்பிச்சு உருவாக்கி அனுப்பியிருக்காங்க. இந்த குழு அனுப்புவதற்கான காரணம் என்ன?
இல்லைங்க, இங்கே வந்து எந்த இடத்துல உயிர் சேதம் நடந்தாலும் அங்கே மத்திய அரசு அவங்களுக்கான ஆட்களை அமைத்து அது குழுவை வச்சு சேகரிப்பாங்க. மாநில அரசு சொல்கிற தகவல்லாம் மத்திய அரசு நம்பாது.
ம்
அதுதான் உண்மை அறியும் குழு. ஏற்கனவே கனியாமுத்தூரில் ஒரு பெண் வந்து ஒரு பெண்ணை வந்து கிறிஸ்தவ மதத்துக்கு மாற்றுறாங்கன்னு சொல்லி ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. அந்த பிரச்சனையப்போ அப்போ வந்து குஷ்பு வந்து தேசிய மகளிர் ஆணையத்தினுடைய ஒரு உறுப்பினராக இருந்தாங்க. அவங்களும் அவங்களுடைய த தலைமையில் நாலஞ்சு பேர் வந்து அதுக்கான ரிப்போர்ட்டை கொடுக்குறாங்க. மாநில அரசு கொடுக்குற ரிப்போர்ட்டை நேரடியாக மத்திய அரசு ஏற்றுக்குமா ஏற்றுக்கான்றது தனியாக இருந்தாலும் தனக்கான ஆட்களை அமைத்து அந்த உண்மை அறியும் குழுவில் வச்சு ஒரு டேட்டா வச்சுப்பாங்க. மாநில அரசு என்ன வேணால் கொடுக்கலாம்ல, அது அப்படியே நம்ப முடியாதுல்ல.
ம்
அதனால அந்த உண்மை அறிவு குழு கொடுக்குறாங்க. நீங்கள் இந்த உண்மை அறிவு குழு ஒட்டு மொத்தமாக பிரச்சாரத்துக்கு உள்ளே போகும். யார் யார் இறந்தாங்க, அவங்க குடும்பத்தை சந்திக்கும். அந்த நடந்தக்கூடிய அங்கே என்னென்ன நடந்தது, ஏன் இந்த பேனிக் வந்தது, ஏன் ட்ரிகர் ஆச்சு, ஏன் ஆம்புலன்ஸ் வந்துச்சு, ஏன் லைட் ஆஃப் பண்ணாங்க, ஏன் பேனரை திடீர்னு முளைச்சிது, ஏன் வந்து செருப்பு வந்தது, ஏன் வந்து செந்தில் பாலாஜி வந்து பத்து ரூபா பத்து ரூபா பாடினோன்னா அஞ்சாறு நிமிஷத்தில் வந்து போலீஸ் தடியடி நடத்துனாங்க, இதெல்லாம் கேள்விகள் இருக்குல்லங்க.
அதே மாதிரி வந்து குழு டீம் வந்து ஹேமாலினி தலைமையில் வந்து ஒரு குழு வந்தது இல்லைங்களா? அந்த குழுவில் வந்து விசாரிக்கும் போது அந்த அம்மா ஒருத்தவங்க சொன்னாங்க, யாருன்னு தெரியாத நிறைய பேர்லாம் இருந்தாங்க, நான் இந்த மாதிரி பொதுமக்கள் மாரி இல்லை, சம் இதுவாக இருந்தேன்னாங்க. ஸோ அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
இல்லை யா இது பாருங்க, எல்லா கூட்டங்களிலும் எல்லாருமே இருப்பாங்க. இப்போ வந்து அங்கே வந்து அங்கே இப்போ இப்போ தா நாற்பத்தி ரெண்டு பேர் செத்துக்கிறாங்க. நாற்பத்தி ரெண்டு பேருமே தவெக தொண்டர்கள்லாம் கிடையாது, அதில் பப்ளிக்கும் இருக்கிறாங்க. இப்போ வந்து விஜயை வந்து அங்கே இருக்கவர்கள் எல்லாருமே வந்து ஒரு அரசியல் கட்சியுடைய தலைவராக அங்கே யாரும் பார்க்க வரல எனக்கு தெரிஞ்சு.
இல்லை, அனானிமஸ் பீப்புள்ஸ்லாம் நிறைய பேர் வந்திருக்காங்கன்றாங்க.
அதுதான் சொல்கிறேங்க.
பொதுமக்கள்னு இல்லை, சம் வந்து அவங்கள பார்க்கறதே கொஞ்சம் அனானிமஸாக இருந்தாங்க.
இல்லை இல்லை அதாங்க, அதை ஐடென்டி பண்ணி கூட காட்டுறாங்க. விஜயை பார்க்குற ஆர்வத்தில் எல்லாரும் வந்திருக்கலாம். ஒரு நாள் குழந்தைகளை தூக்கிட்டு வராதுன்னு சொல்கிறப்ப குழந்தைய தூக்கிட்டு வராங்க, கர்ப்பிணி பெண்லாம் வந்திருக்காங்க. அது ஒரு ஆர்வம், சினிமா கவர்ச்சி அது. அங்கே அன்வான்ட் பீப்புள்ஸும் அதிக பேர் இருக்கிறாங்கன்றதை இங்கே பதிவு செய்கிறாங்க. அந்த அன்வான்ட் பீப்புள்ஸ் தான் ட்ரிகர் பண்ணாங்களாம். இப்போ காலையில் விஜய் வந்து நாமக்கல்ல ஒம்பது மணிக்கு வரணும், வரல, பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. இங்கே வந்து அவர் சேர்றதுக்கு ஏழு மணி ஆயிடுச்சு. இங்கே இப்போ இந்த ஸ்பாட் நடித்த கரூர் சேர்றதுக்கு. அப்போ காலையில் பதினோரு மணிலேருந்து அங்கே கூட்டம் நிற்குது. ஆனால் அந்த கூட்டத்தில் எந்த உயிரிழப்பும் இல்லை. பதினோரு மணிலேருந்து சாயங்காலம் ஏழு மணி வரையும் எட்டு மணி வரையும் நிற்கிறாங்க, எந்த உயிரிழப்பும் இல்லை. இருக்கிறாங்களா இல்லையா? எல்லாரும் அமைதியாக தானே இருந்திருக்காங்க. விஜய் உள்ளே வந்த பதினஞ்சு நிமிஷத்தில் நாற்பது பேர் சாகிறான் அப்படின்னா என்ன கண்டிஷன்? அப்போ அப்போ எந்த இடத்துல அப்போ அந்த கூட்டம் அமைதியாக இருக்கிறப்ப அந்த கூட்டத்தை யார் ட்ரிகர் பண்ணுது? இப்போ ஒரு இடத்துல ஒரு கூட்டத்தில் எல்லாம் விஜய் வருவான் வருவான்னு ஆவலாக பார்த்துட்டு இருக்கப்ப யாரோ ஒரு விஷயத்தை ட்ரிகர் பண்ணாதான் அந்த கூட்டம் கலையும்.
காலையிலேருந்து அங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, அதனால தான் வந்து அவங்களுக்கு அதே மாதிரி ஆச்சுன்னு அப்படின்னு ஒரு கருத்து.
அது தனிங்க. நான் கேட்குறது தடியடி எதுக்கு நடத்துகிறாங்க? அந்த கூட்டத்தில் ஒருத்தர் ஒரு சாரார் அப்படியே விலகி போகிறாங்க, பின்பக்கமாக நகர்றாங்க, அவங்களுக்கு இடம் பத்தலை, ஒரு பேனிக் ஆகுறாங்க. ஒரு பேனிக் ஆகுறப்ப இல்லாட்டி ட்ரிகர் பண்ணுறாங்க யாரோ ஒரு பயம் ஊத்துற மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணோன்னா அவங்க பயந்து நகர்றப்ப பக்கத்தில் போய் சாயிறாங்க. அதில் ஆண்கள் இருந்தாலும் தப்பி தப்பி மேலே ஏறி குதிச்சு போயிடுறான். பெண்களாக இருக்கா குழந்தைங்களை வச்சுருந்தா அங்கேயே மிதிப்பட்டு சாகுறாங்க. அப்படிதான் நீங்கள் ஒரு ஆம்புலன்ஸ் திடீர்னு அந்த கூட்டத்தில் இருக்குது. அதாவது ஒரு ஆள் நின்னா ஒரு ஆள் ஒரு ஆள் நிற்கிற இடத்துல அஞ்சு பேர் நிற்கிறான். ஒருத்தன் கால் மேலே கால் நிற்கிற இடத்துல அந்த சூழ்நிலை இருக்குது. ஏன்னா பத்தாயிரம் பேர் பதினோராயிரம் பேர் நிற்க வேண்டிய இடத்துல முப்பதாயிரம் பேர் நிற்கிறப்ப ஒரு ஆம்புலன்ஸ்னு ஒரு பெரிய வாகனம் வரப்ப அவன் விலகுவான்ல, வழி விடுறப்ப விலகுறப்ப அவன் எங்கே போவான்? இது பெரிய பொட்டல் இல்லைல்ல, அது ஓப்பன் கிரவுண்ட் கிடையாதுல்ல. அப்போ பின்னோக்கி போவான். பின்னோக்கி போகிறப்ப விலகணும் விலகணுன்றப்ப பின்னாடி தள்ளுவான்ல, அப்போ ஒருத்தர் மேலே ஒருத்தர் விழுவாங்கல்ல. இந்த சூழ்நிலை ஆம்புலன்ஸ் ஏன் ஏற்படுத்திச்சு? கரெக்டாக கரண்ட் ஆஃப் பண்ணோன்னு தடியடி ஏன் நடத்துறீங்க? கரெக்டாக வந்து பத்து ரூபா பத்து ரூபா பாடினா ரெண்டாயிரம் நிமிஷத்தில் ஒருத்தர் செருப்பு எடுத்துக்க ஏன் அடிக்கிறான்? கரெக்டாக அந்த இதில் கரண்ட் ஆஃப் பண்ணிட்டு நீங்கள் லத்தி சார்ஜ் பண்ண வேண்டிய இதெல்லாம் கேள்விகள்ங்க. இதுக்கெல்லாம் அவங்க பதில் சொல்லணுங்க. அதுதான் சொல்கிறோம், இதுக்கெல்லாம் பதில் சொல்லணும். கூட்டம் நடந்துட்டு இருக்கப்ப விஜய் உள்ள என்ட்ராகிறதுக்கு ஒரு பத்து அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நிறைய பேனர்கள் இருக்காங்க. அந்த பேனரில் ஒட்டி எல்லாம் கயிறு கட்டியிருக்காங்க. எதுக்கு அங்கே கயிறு கட்டிங்க? யாரோட இன்ஸ்ட்ரக்ஷனில் அங்கே கயிறு கட்டிங்கன்ற கேள்வி எழுதா. அப்போ ஒரு தலைவரை பார்க்கணும்னா டக்குன்னு நாங்கெல்லாம் கூடுவோம், எல்லாம் கையை அப்படி கோத்துப்போம், தலைவரை சேஃபாக கொண்டு போவோம். இல்லை கயிறு இருந்தால் மூணு பேர் சேர்ந்து கயிறை கட்டி தலைவரை உள்ளே வச்சு அந்த கயிறை வச்சு யாரும் உள்ளே நுழையாத மாதிரி பாதுகாப்போம். ஆனால் வெளியில் போகிறவங்களுக்கு அந்த பேனரை ஒட்டி அந்த பேனர்லேயே கயிறு ஏன் கட்டியிருக்கீங்கன்னு கேள்வி. அதெல்லாம் யார் கட்டினதுன்னு சொல்லணும்ல, போலீஸ் துறை கட்டிச்சான்னு சொல்லணும். ரெண்டாவது, போலீஸ் துறையில் இருக்கக்கூடிய ட்ரோன்கள் ஏன் நீங்கள் யூஸ் பண்ணாமல் இருக்கீங்க? இவ்வளோ பெரிய பேனிக் நடக்க போகுது, இவ்வளோ பெரிய ஆட்கள் இங்கே கூடுறாங்கன்றப்ப அதிகமான போலீஸை நீங்கள் ஏன் வர வைக்கல? எல்லா கேள்விகளும் பதில் இருக்குது, பதில் சொல்லணும் இல்லைங்க. அப்போ வந்து உண்மை அறியும் குழு வந்து எல்லா விஷயங்களையும் கிரகிச்சு அதை மோடிஜி அவர்களும் சமர்ப்பிப்பாங்க. அதே மாதிரி இவங்களும் நம்ம நம்மளுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள்ட்டையும் உள்துறை அமைச்சகம் மூலம் அவங்களும் ரிப்போர்ட் கேட்பாங்க. இப்போ உங்கள் மேலே எந்த தவறும் இல்லை, போலீஸ் இலாக்கா மந்திரியாக இருக்கக்கூடிய மாண்புமிகு முதலமைச்சர் மேலே எந்த தவறும் இல்லைன்னா நீங்கள் சிபிஐ விசாரணை வைக்க வேண்டியதான்னு சொல்லிட்டு மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி அவர்கள் கேட்குறாரு, எங்களோட மாநிலத்தில் நயினார் நாயரும் கேட்குறாரு, வச்சிட வேண்டியதானே? ஏன் பயப்படுறீங்க? அஜித்குமார் கேட்காமே வச்சிங்களா, இதுக்கு வைக்க வேண்டியதானே? எதுக்கு பயம்? ஏன்னா போலீஸ் சம்மந்தப்பட்ட ஆட்கள் தான் இப்போ பிரச்சனையே. போலீஸ் சரியாக பாதுகாப்பு வழங்கல, சரியாக வழிநடத்தலை, கூட்டத்தை கட்டுப்படுத்தலை, யாரோ ட்ரிகர் பண்ணியிருக்காங்க, யாரோ ஒரு பேனிக்கான ஒரு விஷயத்தை அங்கே முன் வச்சதுனால தான் கூட்டம் சிதை ஓடுது, அதில் தான் மிதிப்பட்டு சாகுறாங்கன்றப்ப ஒட்டுமொத்த பழியும் போலீஸ் மேலே வருது. அப்போ நீங்கள் போலீஸ் மேலே வைக்கிறப்ப போலீஸ் அதற்கான விளக்கத்தை கொடுக்கறதுக்கு முன்னாடியே என்ன பண்ணுறீங்க? அவசர அவசரமாக தனிநபர் ஆணையம் சொல்லி அருணா ஜெகதீசன் தலைமையில் போட்டுறீங்க.
அப்போ போலீஸ் வந்து விளக்கம் கேட்குறப்ப பொறுப்பு டிஜிபி எப்படி தட்டி கழிக்கிறாரு? சார் எங்கள்கிட்ட இவ்வளோதான் சார் பதில், மிச்சம் தனிநபர் ஆணையத்தை கொடுத்துட்டோம், அவங்க பதில் சொல்லணும்னு கேட்டுக்கோங்க, அறி அறிக்கை வந்தோன்னா பார்த்துக்கலாம். விலகி போகிறாரா இல்லையா? அதே மாதிரி மாண்பு முதலமைச்சர் கேட்குறப்ப என்ன சொல்றாரு? தனிநபர் ஆணையம் அமைச்சாச்சு, அருணா ஜெகதீசன் கொடுக்குறத வச்சு தான் பதில் சொல்ல முடியும். விலகி போறாரா இல்லையா? அப்போ சட்டத்தின் பிடியிலிருந்து இவங்க எஸ்கேப் ஆகிறதுக்கான ஒரு கண்டிஷன்ல உடனடியாக அது வச்சிங்களா? நாற்பது பேரை வந்து அங்கே விஜய் வந்து அந்த கூட்டத்தை விட்டு வெளியேறி இவங்கெல்லாம் விழுந்த உடனே சார சாரையாக ஆம்புலன்ஸ் எப்படி வந்துச்சு, நாற்பது ஆம்புலன்ஸ் எப்படி வந்துச்சுன்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க, பதில் இல்லை. பத்தாவது நிமிஷத்தில் அன்பில் மகேஷ் அங்கே வந்து ஒரு ஆஸ்கார் மாதிரி ஒரு பெரிய ஒரு அழுகை காட்சி பண்ணார். அறுபத்தஞ்சு பேர் கலாச்சாரத்தில் சா சாவ செத்தப்போ அழுகாத அந்த அழுகை. இங்கே விமா முடிச்சிடுறேன், இந்த விமான சாகச நிகழ்ச்சி பண்ணுறப்ப வராத அழுகை, இங்கே நம்ம திருப்புவனத்தில் அஜித்குமாரை பைப்பால் அடித்து கொள்றப்ப வராத அழுகை, இங்கே நம்ம அண்ணா நகரில் ஒரு சிறுமி பாலியல் பலாத்காரம் பண்ணி ஹைகோர்ட்டில் போச்சு அந்த இது, அப்புறம் சுப்ரீம் கோர்ட்டில் போய் ஸ்டே வாங்குறப்ப வராத அழுகை, சுற்றுச்சூழல் சுவர் வந்து சிறுமிகள் அவருடைய பள்ளிக்கூடத்தில் சாவறப்ப வரல, கல்வித்துறை சம்மந்தப்பட்ட ஞானசேகரன் வந்து யார் அந்த சாருன்னு கேட்குறப்ப அந்த பெண் பாதிக்கப்படுறப்ப அப்போல்லாம் அழுகை வரல, இப்போ பொத்துக்கிட்ட அழுகை எப்படி வருன்ற ஒரு கேள்வியை வைப்பாங்களா இல்லையா?
இல்லை சார், இங்கே குழந்தைகள்லாம் குழந்தை சார் நிறைய குழந்தைகள்லாம் இறந்துருக்கு. ஸோ அதனால கூட வந்து ஒரு குழந்தைனாலே க இதுவாக இருக்காங்க இல்லையா?
அதை நான் வந்து அவர் வந்து சிறுமைப்படுத்தணும்னு சொல்லுங்க. அழுகைன்றது எல்லாருக்கும் காமனுங்க. அதே வந்து பள்ளி கல்வித்துறை சம்மந்தப்பட்ட குழந்தைகளும் சுற்றுச்சுவர் இடிஞ்சு விழுந்து இறந்தப்ப ஏன் அழுகலைன்னு நீங்கள் கேட்குறேன், அதுக்கு பதில் இல்லை. அதுவும் குழந்தை தானே, பக்கத்து வீட்டு குழந்தையாது. கழிப்படை செவரு வந்து செத்தாங்க தெரியுமா தெரியாது அவங்களுக்கு? எத்தனை குழந்தைங்க வந்து கழிவுநீர் தொட்டியில் வந்து சாகுது பள்ளிக்கூடத்தில் தெரியுமா உங்களுக்கு? எத்தனை குழந்தைங்களுக்கு வந்து ஸ்கூலுக்கு போகிற அந்த பஸ்ஸில் இருக்கக்கூடிய ஓட்டையில் வந்து செத்த குழந்தை தெரியுமா? அப்போல்லாம் உங்களுக்கு கண்ணீர் இல்லையா? அப்போல்லாம் நீங்கள் மனிதர் இல்லையா? இப்போ தான் மனிதராக மாறுறீங்களா? என்ன நடிப்பு, அந்த நடிப்பை நீங்களும் நியாயப்படுத்துறீங்க, எனக்கு புரியல. அழுகைனா எல்லாருக்கும் தாங்க அழுகை வரணும். இப்போ கள்ளச்சாராயத்தில் அறுபத்தஞ்சு பேர் அறுபத்தி ஏழு பேர் சாகிறப்ப மாண்பு முதலமைச்சர் அங்கே போகலை, மாண்புமிகு துணை முதலமைச்சர் அங்கே போகலை. இங்கே நாற்பது பேர் செத்த அன்றைக்கே ச தலைமை செயலகத்தில் எல்லா அமைச்சரையும் கூட்டு வந்து அமைச்சரவை கூட்டத்தை கூட்டுறீங்க, அவசர கால இப்போ பேரிடர் விஷயத்தை பண்ணுறீங்க. உடனடியாக தனி விமானத்து மூலம் முதலமைச்சர் இங்கே வராரு, உடனடியாக ஆதரவு சொல்கிறாரு. நாற்பது பேரை நைட்டே போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறீங்க, காலையில் போனால் வீட்டுக்கு போனோடனே பத்து லட்ச ரூபா செக்கை போய் கொடுத்துறீங்க. ஏன் இந்த அவசரம் கேட்பாங்களா இல்லையா?
இல்லை சார், நீங்கள் உடனுக்குடன் அரசு சரியாக செயல்படலன்னு சொல்கிறீங்க. ஆனால் இந்த உடனுக்குடன் செயல்படுறதை பற்றி ஒரு கேள்வி வைக்கிறீங்க
அரசு செயலா செ செயல்படுறதுக்கு செயல் பண்ணுங்க. நாற்பது பேரை நைட்டோ நைட்டாக நீங்கள் உடல் கூறாவை எதுக்கு பண்ணணுன்ற அவசியம் என்னன்னு கேட்குறேன். காலையில் அவங்க வீட்டு பாடி போகிறப்ப பத்து லட்ச ரூபா செக்கை உடனே கூட அந்த செக்கை வச்சு அவனை உடனே நான் கல்யாணம் பண்ண போறானா, காது குத்து பண்ண போறானா, என்ன ஏதுன்ற விவரம் வரதுக்கு முன்னாடி இந்த அரசாங்கம் இவ்வளோ ஸ்பீடாக ஏன் செயல்படுது, எதை மறைக்க செயல்படுகிறது கேள்வி எழுதா இல்லையா? கேள்வி எழுதா இல்லையா? இப்போ நான் வந்து இந்த அரசாங்கத்தை குறை சொல்ல முழு முழு காத்துட்டு இருக்கேன், என்கிட்ட செக்கை கொடுத்து என்ன ஆஃப் பண்ணுறீங்களா இல்லையா? நீங்கள் கரெக்டாக இல்லையா? இது எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த மாதிரி அவசரத்தை நீங்கள் காட்டுறதுக்கான இந்த அவசரத்தை போலீஸ் துறையிட்ட நீங்கள் ப்ரெஷர் பண்ணி அதிகமான போலீஸ் துறை ஆட்களை வர வச்சோ, மாண்புமிகு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதுதான் கேட்குறாரு, ஏன் போலீஸ் அவ்வளோ கம்மியாக இருக்கீங்க? அவங்க ரவுண்டனால, கரூர் ரவுண்டனால, பஸ் ஸ்டாண்ட் ரவுண்டனால கேட்குறாங்க, ஏன் அங்கே அனுமதி தராமல் வேலு வேலுசாமிபுரத்தில் கொடுக்குறீங்க? அதே ரவுண்டனால தான் உதயநிதி பிரச்சாரம் பண்ணாரு, அதே ரவுண்டனால தான் ஸ்டாலின் அவர்கள் பிரச்சாரம் பண்ணாரு. அப்போ திமுகவுக்கு மட்டும் அனுமதி கொடுப்பீங்க, எடப்பாடி அவர்கள் கேட்டாலும் விஜய் அவர்கள் கேட்டாலும் வேலுசாமிபுரத்தில் தான் கொடுப்பீங்களா? அது என்ன ஒரு ஒரு கண்ணில் வெண்ணையும் ஒரு கண்ணில் சுண்ணாம்பு வைக்கிறீங்க? கேள்வி எழுவாங்களா இல்லையா? இந்த கேள்விக்கெல்லாம் அவங்கள்ட்ட பதில் இருக்கா? நாங்கள் வந்து நீங்கள் சொன்ன குறிப்பிட்ட அளவை தாண்டி ஆட்கள் வந்துட்டாங்கன்னா நீங்கள் எங்களை பாதுகாக்க மாட்டீங்களா? நாங்கள் உங்கள் மக்கள் இல்லையா? நான் இன்னைக்கு பத்தாயிரம் பேர் வரேன்னு சொல்றது நான் முப்பதாயிரம் பேர் வந்துட்டு என்னை அடிச்சு துரத்துருவீங்களா? மிச்சம் இருபதாயிரம் பேர் சாவ சொல்கிறீங்களா? அப்படிதானே கேள்வி வருது. ரெண்டு குழந்தைங்க விளையாடுது, விளையாடாதன்றது மீறி விளையாடுது, அதுக்காக அவனை ஏற்றி கொன்னுடுவீங்களா? நான் சொன்ன விளையாடுறான் நான் கொன்னுடுவேன்னு கொன்னுடுவீங்களா? உங்கள் மக்களுங்க அது. உங்களை பேச்சை கேட்க மாட்டேன்னாலும் அவனை அப்படியே தண்ணி தெளிச்சு விட்டுருவீங்களா? அந்த கேள்வி எழுதா இல்லையா? அப்போ அங்கே யார் ட்ரிகர் பண்ணது? அங்கே யார் தடியடி கொடுக்கறதுக்கான அனுமதி கொடுத்தது? ஏன் லைட் ஆஃப் பண்ணீங்க? ஏன் கரண்ட் கட்டாயி கட்டாயி வந்துச்சு? எதுக்காக ஆம்புலன்ஸ் வந்துச்சு? பத்தாயிரம் நிமிஷத்தில் எப்படி அன்பு போய் மகேஷ் அங்கே வந்தார்? பத்தாயிரம் நிமிஷத்தில் செந்தில் பாலாஜி அவர் எப்படி வந்தார்? இந்த கேள்விக்கெல்லாம் பதில் வேணுமா இல்லையா? நைட்டோ நைட்டாக உடல் கூறாய்வு ஏன் பண்ணணும்? விடிய காலம் விடிஞ்சு விடியாமல் அருணா ஜெகதீசன் அவங்க வீட்டில் போய் ஏன் இருக்கணும்? தனிநபர் ஆணையம் ஏன் பண்ணணும்? நைட்டு தனி விமானத்தை வச்சு வர்றது மு க ஸ்டாலின் அவர்கள் இங்கே எவ்வளோ பிரச்சனைகள் வந்து வேங்க வயலுக்கு போய் நின்னாரா? கவினுடைய கொலை நின்னாரா? நாங்க நேரில் கயிறு கட்டினான்னு சொல்லி ஒருத்தன் வெட்டினானா போய் நின்னாரா? எங்கே போய் நின்னாருங்க? மாண்பு உதயநிதி ஸ்டாலின் வந்து டாடா காமிச்சு ஃபோட்டோ ஷூட் எடுத்துட்டு போனாரா இல்லையா? துபாய் போனவர் திரும்பி வந்தோம் நம்ம நினைச்சோம், ஆஹா துபாய் போனவர் மக்கள் பணி செய்யறதுக்காக திரும்பி வந்துட்டார். திரும்பி வந்து என்ன பண்ணாரு? போய் நாலு பேரை பார்த்துட்டு ஃபோட்டோ எடுத்துட்டு short okay camera action take okay okay next meet பண்ணுறேன்னு மறுபடியும் துபாய் ஏறி போறியா? அது இது என்ன மாதிரி இது என்ன மாதிரி தலைவர்கள் நம்ம பெற்றிருக்கிறோம்? அவங்க குடும்பத்தில் ஒருவனாக இருந்து நீங்கள் அழ வேண்டியா அவங்க? ஏன்னா நீங்கள் தான் ஆளுங்கட்சி, நான் உங்களை தான் கேட்பேன். நான் மாண்பு முதல்ல எதிர்கட்சி தலைவர் கேட்க மாட்டேன். ஆளுங்கட்சி யாரோ அவங்கள தான் கேட்பேன். அவன் தான் ரெஸ்பான்சிபிலிட்டி. அந்த குடும்பம் வாழ்ந்தாலும் அவன் தான் ரெஸ்பான்சிபிலிட்டி, அந்த குழந்தை இந்த குடும்பம் இறந்தாலும் அவன் தான் ரெஸ்பான்சிபிலிட்டி. ஒன்றரை வயசு குழந்தை செத்துருக்க, நீ நைட்டு போய் துபாயில் உட்காந்து உன்னால் ஃபோட்டோ ஷூட் எடுக்க முடியுமா? ரெண்டு வயசு குழந்தைங்க செத்துருக்க, உன்னால் உட்காந்து நைட்டு சாப்பிட முடியுமா? இதெல்லாம் இருக்கா இல்லையா? உனக்கு உனக்கு சாப்பாடு இறங்குமா? எவ்வளோ பெரிய துக்கமான நிகழ்வு. இவ்வளோ துக்கமான நிகழ்வை விட்டு துபாயில் போய் நீ என்ன பண்ண போற? வெளிநாடு முதலீடு ஈர்க்க போறியா? விடுமுறை கொண்டாடுற தினமா நாடே தத்தளிக்குது, சோறு இல்லாமல் க தண்ணி இல்லாமல் நாற்பது நாற்பத்தி ரெண்டு பேர் செத்து கிடக்குறான். அதை பற்றி கவலை இல்லாமல் நான் எஸ்கேஷன் போகிறேன்னு போறீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய மக்கள் சிந்திக்கணும். என்ன மாதிரி துணை முதலமைச்சர் நீங்கள் பெற்றிருக்கிறீங்கன்னு இங்க இருக்கிற மக்கள் சிந்திக்கணும்.
அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு, இதெல்லாம் வந்து அரசியல் ஆக்காதீங்க, முதல்ல வந்து குடும்பத்தை அவங்க இறந்து போனவர்களுடைய குடும்பத்தை கூட நம்ம இருக்கணும், அதே மாதிரி வந்து யார் மேலேயும் பழி சொல்லாதீங்க அப்படின்னு ஒரு வார்த்தை வந்து பொதுவாக சொல்லியிருக்காரு.
இல்லை, அது ஸ்டாலின் சொல்லியிருக்காரு. எடப்பாடி அவர்கள் அதுக்கு பதில் சொல்லியிருக்காரு. நீங்கள் சொன்ன கேள்வி வந்து ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு.
இல்லை சார், எடப்பாடி பழனிசாமி தான் சொல்லிடுறேன், இதை வந்து அரசியல் ஆக்காதீங்க அப்படின்னு சார்.
மாண்பு முதலமைச்சர் இல்லை மாண்பு முதலமைச்சர் சொல்லியிருக்காரு, அரசியல் ஆக்காதீங்க, வலைதளத்தில் பதிவு பண்ணாதீங்கன்னு சொல்லி மாண்பு முதலமைச்சர் சொல்லியிருக்காரு. அது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பதில் அருமையான பதில் கொடுத்துருக்காரு. தமிழர் மாணவர் படைன்ற பேரில் போஸ்டர் அடித்தது நாங்களா? நீங்கள் தானே அடிச்சிங்க.
ஏன் ஆம்புலன்ஸ் வந்துச்சுன்னு கேள்வி கேட்கக்கூடாதா? ஏன் வந்து அங்கே வந்து ட்ரோன் வச்சு மக்களை கண்காணிக்கலன்ற கேள்வி கேட்கக்கூடாதா? ஏன் வந்து அதிகமான காவல்துறை அதிகாரிகளை அங்கே அனுப்பலன்ற கேள்வி கேட்கக்கூடாதா? ஏன் வந்து அடிக்கடி பவர் கட் ஆச்சுன்னு கேள்வி கேட்கக்கூடாதா? ஏன் வந்து செந்தில் பாலாஜியோட பத்து ரூபா பத்து ரூபான்னு விஜய் பாடின பத்தாயிரம் நிமிஷத்தில் இவ்வளோ பெரிய கலவரம் வந்துச்சு அப்படின்றது கேள்வி கேட்கக்கூடாதா? அப்படின்ற அடுக்கடுக்கான கேள்விகளை ஆளுங்கட்சிக்கு வைத்திருக்கிறார். அதற்கான பதிலை தான் நாங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். அதற்கு முன்னாடி திமுக அரசு என்ன பண்ணுதுன்னா, வலைதளத்தில் யாருன்னா இந்த பிரச்சனை பற்றி பதிவிட்டால் உடனடியாக அட்ரஸ் பண்ணுறாங்க. இன்னைக்கு பெலிக்ஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு இருபத்தி நாலு பேர் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. சமூக வலைதளத்தில் இதை பற்றி ப பதிவிட்டாங்கன்னு. கருத்து சுதந்திரம் மட்டும் ஜனநாயக நாடுங்க. என் கருத்தை சொல்வதற்கான எல்லா அனுமதியும் ஜனநாயகம் கொடுத்துருக்கு.
இல்லை, ஒரு முக்கியம் ஒரு ப்ராப்ளமான போயின்னு இருக்கு. இந்த டைம்ல வந்து அரசாங்கத்தை குறை சொன்னா அரசாங்கம் இந்த கேள்விக்கு பதில் சொல்லுமா, இல்லை வந்து மற்ற வேலையை பார்க்குமா?
எல்லாத்துக்கும் பதில் சொல்லணும், என் கேள்விக்கும் பதில் சொல்லணும், மக்களையும் பாதுகாக்கணும். அதுதான் உங்களுக்கு தேர்ந்து வச்சு முப்பத்தெட்டு அமைச்சர்களை வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுவீங்க? பெயிண்ட் அடிச்சிட்டு இருக்கீங்க. வந்து வேலை செய்ய சொல்லுங்கள். இதே ஈரோடு கிழக்கு கேரளுக்கு வேலை வெட்டி இல்லாமல் பதினஞ்சு அமைச்சர் இருபது அமைச்சர் போய் பட்டி போட்டு வேலை செஞ்சாங்களா இல்லையா? செஞ்சாங்களா இல்லையா? மறுக்க முடியுமா? அந்த திருமங்கலம் ஃபார்முலா, மதுரையில் ஒரு ஃபார்முலா மூக்க அழகியர்கள் கொண்டு வந்த மாதிரி இப்போ ஈரோடு கிழக்கு தெருவில் பட்டி ஃபார்முலா கொண்டு வந்தீங்க. அன்றைக்கு பட்டி போட்டு பதினஞ்சு பதினாறு அமைச்சர்கள் வேலை செய்ய தயாராக இருக்கிறப்ப இங்கே நாற்பத்தி ரெண்டு உயிர் போயிருக்க. எங்கே போனாங்க அமைச்சர் முப்பத்தெட்டு பேர்? கேள்வி வைப்போமா இல்லையா? எங்கே போனாங்க துணை முதலமைச்சர்? கேள்வி வைப்போமா இல்லையா?
வந்து பார்த்தார்ல சார்.
யார் பார்த்துட்டு ஃபோட்டோ ஷூட் எடுத்துகிட்டு போகிறது தேவையாங்க? துபாயிலேருந்து ரிட்டன் மறுபடியும் சார்ட்டர் ஃப்ளைட் எடுத்துகிட்டு வந்து பார்த்துட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு மறுபடியும் அதே சார்ட்டர் ஃப்ளைட்டில் துபாய் போகிறதுக்கு எனக்கு துணை முதலமைச்சர் தேவையா? அவன் துக்கத்தோடு பங்கெடுங்க. ஒரு நாற்பது பேர்ல அமைச்சர்ல நாலு நாலு அமைச்சர் அஞ்சு அமைச்சர்ல பிரித்து ஒரு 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 அமைச்சருக்கு அஞ்சு அஞ்சு குடும்பம் கொடுத்து அந்த குடும்பத்தில் என்ன நல்லது கெட்டது, அதுக்கு அந்த குடும்பத்துக்கு என்ன தேவைகள் இருக்கு, காசு பத்து லட்சம் கொடுத்தா எல்லாம் முடிஞ்சிருச்சா? நீங்க பத்து கோடி கொடுங்க, அந்த உயிரை உங்களால் திருப்பி வாங்க முடியுமாங்க? பத்து கோடி கொடுங்க, நான் சொல்றேன், உங்களால் உயிர் திருப்பி வாங்க முடியுமாங்க? ஒரு குடும்பத்தில் பழி சொல்லுங்க, அது எவ்வளோ பெரிய பழி சொல்லுது. எப்படிப்பா அவங்க குழந்தை இருந்தது, விஜயோடைய கூட்டத்துக்கு போய் இறந்துருச்சு. எப்படிப்பா அவங்க தாத்தா இருந்தார், எப்படிப்பா அவங்க அம்மா இருந்தார், விஜயை பார்க்க போனாங்க இறந்துட்டாங்க. எவ்வளோ பெரிய பழிச்சொல்லுது. அப்போ ஒரு விஷயம் தெளிவாக செஞ்சுக்கணும், ஒரு சிந்திக்கணும். இங்கே மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி அவர்கள் தெளிவாக கேள்விகளை முன்வைக்கிறார். அவர் எந்த இடத்துலையும் வந்து அரசியல் காழ்ப்புணர்ச்சியோட சொல்ல, எந்த இடத்துலையும் திமுக தான் திட்டமிட்டு இது செஞ்சதுன்னெலாம் சொல்லலை. இதெல்லாம் ஏன் திமுக செய்ய தவறியதுன்னு கேட்பாங்க. அதாங்க எதிர்கட்சி பணி. எதிர்கட்சியினுடைய தலைவருடைய பணி என்னன்னு திமுக செய்யறதுக்கெல்லாம் தலையாட்டுறது அவங்க பணி. எங்களோட டவுட்டை கிளியர் பண்ண, ஏன் ஆம்புலன்ஸ் வந்துச்சு கேள்விக்கு பதில் இல்லை. ஏன் மூணு நாலு வாட்டி கரண்ட்டை கட் பண்ணி கட் பண்ணி ஆஃப் பண்ண, ஏன் உடனுக்குடன் வந்து ஒரு தனிநபர் ஆணையத்தை வைக்கிற, ஏன் நைட்டு எல்லாருக்கும் உடல் காவி பண்ண, ஏன் மறுநாள் காலையிலே போய் நிவாரணத் தொகையை கொடுத்து அந்த பிரச்சனையை மூடி மறைச்சு அவனை உடனே எரிக்கணும் இல்லை புதைக்கணும்னு உடனே ஏன் அந்த கண்டிஷன் பண்றீங்க? ஏன் இந்த அவசரம்? ஏன் இந்த அவசரம்? நீங்க அவசரமா செயல்படுங்கன்றதுக்காக மற்ற விஷயங்கள் இருக்கு, அதுல செயல்படுங்க. இதுல எதுக்கு இந்த அவசரத்தை காட்டுறீங்க? இதை தான் ஒரு கேள்வியா வைக்கிறாருங்க. அதுக்கு பதில் சொல்லுங்க தானே சொல்றோம். நம்ம நம்ம எதுவுமே சொல்லலையே. நாங்க வந்து நீங்க தான் செஞ்சீங்க, நீங்க செயல்படலாம் சொல்லல. தவெக லேட்டா வந்தது தப்புன்றதை குறிப்பிட்டிருக்கோம். குறிப்பிட்ட டைமுக்குள்ள அந்த தலைவர்கள் வர வேணுன்றதை அறிவுறுத்துறாங்க. எல்லா கட்சி தலைவரும் அறிவிக்கிறாங்க. வீக்கெண்டில் தான் பிரச்சாரம் பண்ணுறதை ஏற்றுக்க மாட்டோம், டெய்லி பிரச்சாரத்துக்கு வந்து மாற்றியமைங்கன்னு எங்களுடைய முன்னாள் மாநில தலைவர் அது அண்ணாமலை சொல்லியிருக்காரு. எங்களுடைய மாநில தலைவர் நயினார் அவரும் தெளிவாக சொல்லியிருக்காரு, இது எதுவும் சதி இருக்கிறது, ஏன் கரண்ட் கட் பண்ணி கட் பண்ணி ஆஃப் பண்ணாங்க? ஆம்புலன்ஸ் வந்தாங்க. செந்தில் பாலாஜி பேரை சொன்னோன்னே இங்கே ட்ரிகர் ஆக வேண்டிய காரணம் என்ன? இதற்கெல்லாம் பதில் வந்து சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கு நீதிமன்றத்தை நாடி இருக்காங்க. ஆனால் இவர் சிபிஐ விசாரணை கேட்டுருவாங்கன்னு பயந்தானே டக்குன்னு தனிநபர் ஆணையத்தை நீங்கள் வைக்கிறீங்க. இப்போ கோர்ட்டில் போய் தான் அந்த விசாரணை வாங்கணும், வாங்குவோம்,
இப்போ சிபிஐ விசாரணை கண்டிப்பா வரும்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா இந்த தனிநபர் ஆணையம் வச்சுட்டாங்க, இது எப்படியும் பார்த்தோன்னா ரொம்ப நாள் ஆகுன்ற மாதிரி ஒரு கருத்தும் போயிட்டு இருக்கு.
கண்டிப்பாக வரும்.
ஏன்னா அவங்க எடுத்தாங்கன்னா ரொம்ப ஒரு ஆறு ஏழு எட்டு மாசம் மேல போகும்.
எலெக்ஷன் வரையும் அது ஓடுங்க. தனிநபர் ஆணையன்றது இந்த இந்த பிரச்சனையை வந்து கூல் பண்ணுறதுக்கு தான். அது எலெக்ஷன் வரையும் ஓடும். எலெக்ஷன் அப்போ எதனா ஒரு ரிப்போர்ட்டை கொடுத்து அதையும் இவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா ஏற்கனவே பதிமூணு பேர் துப்பாக்கி சூட்டில் இறந்தவங்களுக்கு இந்த தனிநபர் அதுதான் ஜெகதீசன் பண்ண தான் பண்ணாங்க.
இவங்க தான் பண்ணாங்க.
அவங்க வந்து எல்லாரையும் சஸ்பெண்ட் பண்ணோம், வேலையெல்லாம் வேலையை விட்டு அனுப்பணும் இவங்க ரிப்போர்ட் கொடுத்தாங்க. அது இவங்க பண்ணவே இல்லை, இம்ப்ளிமெண்ட் பண்ணவே இல்லை. அந்த சுட்டவனுக்கு ரெண்டு பேர் பதவி உயர்வு கொடுத்தாங்க இந்த அரசாங்கம், சரிங்களா? அப்போ இவங்க கொடுக்குற அருணா ஜெகதீசன் கொடுக்குற இந்த தனிநபர் ஆணையத்தை வச்சு என்ன பண்ண போறாங்கன்னு எங்களுக்கு தெரியல. அவ்வளோ காலக்கெடு கொடுப்பதற்கு எங்களுக்கு டைம் இல்லை. உடனடியாக சிபிஐ விசாரணை இதை பண்ணி இதற்கானவர்கள் யார், இதற்கான நீங்கள் சொன்ன மாதிரி அன்வான்ட் பர்சன்ஸ் அங்கே யார் யாருன்னு ட்ரிகர் பண்ணாங்களா, இல்லை வந்து அந்த கட்சிக்கு சம்மந்தம் இல்லாமல் வேற கட்சியை சேர்ந்து உள்ளிருந்து ஒரு குட்டி குழப்பத்தை ஏற்படுத்தி நாற்பத்தி ரெண்டு உயிருக்கான பாதிப்பை ஏற்படுத்துறதுக்கான கண்டிஷனில் வந்தாங்களான்றதை சிபிஐ விசாரித்து அந்த குற்றவாளிகள் தண்டிக்கப்படணும்.
அதுவும் சீக்கிரமா நடக்குமா சிபிஐ விசாரணை, இல்லை அதுவும் கொஞ்சம் ரொம்ப லேட் ஆகுமா?
இல்லை, சிபிஐ விசாரணைன்றது அவங்க கையில் இருக்குது. அவங்க வந்து அக்யூரேட்டாக கிரவுண்ட் லெவல்லேருந்து போனாங்க. நீங்கள் அஜித்குமார்து இன் அண்ட் அவுட்டு போயிட்டு இருக்கு. ஆனால் கரெக்டான விசாரணை வரும்ன்ற நம்பிக்கை இருக்குது எல்லாருக்குமே.
ஓகே சார், நிறைய தகவல்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி.